Hi viewers, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போரூரில் இருக்க சரவணா ஸ்டோரில் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு வீடியோ ஷாப்பிங் vlog தான் பார்த்துருக்கோம். சரவணா ஸ்டோரில் பேஸ்மெண்ட்டில் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ், டெய்லரிங் சம்மந்தமான பொருட்கள், அதுக்கப்புறம் ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். பிளாஸ்டிக் பொருட்கள், மளிகை பொருட்கள்லாம். அடுத்த வீடியோவில் சாரீ செக்ஷனில் தள்ளுபடி சாரீஸ் ஆஃபரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம வெசல்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. பூஜை சாமான்கள், அப்புறம் எவர் சில்வர் பாத்திரம், gas stove, pressure cooker, frying pan இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸ் லிஸ்ட்டோட கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்ஸ் செக்ஷன்லேயும் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ சரவணா ஸ்டோரில் என்னெல்லாம் ஆஃபர் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் பொருட்களும் இருக்குது. அப்புறம் பித்தளை பாத்திரங்கள், குக்கர், கேஸ் ஸ்டவ் எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்க்கெல்லாம் தேவையான ஸ்டாண்ட்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் எல்லா ரேட்லேயுமே இருந்தது. குறைஞ்சது எல்லாமே முந்நூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இந்த செக்ஷனில் பாருங்கள், ஒரே மாதிரி பாத்திரங்கள் அவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. அதாவது தட்டு, பேஷன், சின்ன சின்ன கிண்ணம், சின்ன சின்ன பாக்ஸ் அந்த மாதிரிலாம். இதெல்லாம் வந்து வீட்டில் கல்யாணமோ இல்லை நோன்பு நேரத்தில் ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம். அப்புறம் கொலுவுக்கெல்லாம் கூட ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் இந்த மாதிரி மொத்தமாக வாங்குவாங்க. குறைஞ்சது ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எழுபது, எண்பது ரூபா, நூறு ரூபா, அதாவது நமக்கு என்ன மாதிரி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஆனால் மொத்தமாக வாங்கிக்கலாம். நூறு, இரநூறு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த பேஷன் வந்து அவ்வளோ டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்கு. இதோட விலை வந்து எண்பத்தி ஒரு ரூபா. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்குங்க. ஆனால் மொத்தமாக வாங்கிக்கலாம். ஆயிரம் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பந்தக்கால்லாம் நட்டோம்னா அப்போ ஒரே மாதிரி வெத்தலை பாக்கெலாம் வச்சு கொடுப்போம் பாருங்கள். அதுக்கு இது வந்து பாம்பே மாடல் பிளேட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது மங்களகரமான பூஜை சாமான்கள். தூபக்கால், அப்புறம் பஞ்சபாத்திரம், கற்பூர ஆரத்தி, நந்தி, சங்கு சக்கரம் அந்த மாதிரி வச்ச சுவாமி மணி இருக்குது. சுவாமி சிலைகள் என்னென்ன சாமி இருக்கோ எல்லாமே சிலைகளில் சின்ன சின்ன சைஸில் எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்காங்க. இப்போ நான் சொன்ன எல்லாமே செப்பு, பித்தளை ரெண்டுத்துலேயுமே வச்சுருக்காங்க. அப்புறம் கிஃப்ட் ஐட்டம்ஸ் அதுவும் இருக்குது. அதே ஃப்ளோரில் தான் வேற ஒரு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி, மண் கெடாய் இதெல்லாம் வந்து அவங்களே நல்லா சுத்தம் பண்ணி, அதாவது வாங்கிட்டு போனோன்னா நம்ம சமைக்கலாம் அந்த மாதிரி பக்குவம் பண்ணி வச்சுருக்காங்க. ரேட் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னா, நான் அது ஊரில் திருவிழாலாம் நடக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இதோட விலை ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. நமக்கு அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. இப்படி தான் இருக்கும்னு நினச்சி நான் கூட ஒரு முறை வாங்கிட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் நம்ம சுலபமாக நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் சமைக்கலாம் அந்த அளவு ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. நம்ம சரவணா ஸ்டோர்லாம் போனால் இப்படி வாங்கிக்கலாங்க. ஜாடிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழைய காலத்து மாடல் ஜாடியாக இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்க டிசைன் டிசைன் செராமிக் ஜார் இல்லாமல் அழகழகாக இருக்குது. அடுத்த செக்ஷனில் பாருங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், அப்புறம் செராமிக் பிளேட்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களுக்கெலாம் நான் ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்கலங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய், எண்பது ரூபா, முப்பது ரூபாய்க்கெல்லாம் கூட இருக்குது. மாடல் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இந்த கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருக்குங்க சரவணா ஸ்டோரில். சின்ன சின்ன பாட்டில்லேருந்து பெரிய பாட்டில் வரைக்கும் எல்லாமே எவர் சில்வர் மூடி போட்டு இருக்குது. அப்புறம் பிளாஸ்டிக் மூடியும் போட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம வாங்கி வச்சோம்னா திரும்ப திரும்ப வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. டீ கிளாஸ், ஜூஸ் கிளாஸ்லாம் கூட நிறைய வெரைட்டி இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பாட்டிலோட சிலது நான் ரேட் எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன பாட்டில் பார்த்திங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மூடி நல்லா அழுத்தமாக நல்லா இருக்குது. நான் ப்ரைஸோட பாட்டில்ஸ்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சரவணா ஸ்டோர் மட்டும் இல்லைங்க, எங்கே நம்ம ஷாப்பிங் போனாலும் காலை நேரத்துலேயே நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக கிளம்பிடணுங்க. அதே மாதிரி நடக்கிறதுக்கும் நல்லா தெம்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ஷாப்பிங் பண்ண முடியும். நான் அந்த மாதிரி தாங்க காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது மட்டும்தான் ஷாப்பிங் போவேன். நீங்கள்லாம் ஷாப்பிங் போகிறதுனா எப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பேஸ்மெண்ட்லேயும் சரி, சாரீ செக்ஷன்லேயும் சரி, நம்ம சேனலுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டே எனக்கு தேவையானதையும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இந்த செக்ஷனில் இல்லாமல் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஜனவரி மாதம் பொங்கல் டைமில் வந்து வெண்கல பாத்திரம் வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயே என்கிட்ட ஒரு சிலர்லாம் வெண்கல பாத்திரத்தோட ரேட் கேட்டிருந்தீங்க. நான் அப்போ ரேட் பார்க்கல. சரவணா ஸ்டோர் வந்ததும் அதை கவனத்தில் வச்சுட்டு நான் இப்போ பார்த்தேங்க. இருக்கிறதுலே சின்ன சைஸ் இது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. நல்ல வெயிட்டுங்க, கனமாக இருக்குது. அதை விட பார்த்துக்கோங்க, இந்த சின்னதே இந்த ரேட்டுன்னும் போது அடுத்தடுத்த சைஸ்லாம் எவ்வளோ ரேட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் பார்த்து தான் இருக்கிறதுலே சின்னது, அவ்வளோ ஒரு கனமாக இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிறது சுவாமி சிலைகள்லாம் இருக்குங்க. சின்ன சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். குத்து விளக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு முகம், அஞ்சு முகம். குத்து விளக்கு மேலே பார்த்தீங்கன்னா மயில் வச்சுருக்கு, அன்னம் வச்சு, மலையாள விளக்கு, சங்கு சக்கரம் வச்சு, இந்த மாதிரி அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அவங்கவுங்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வாங்கிக்குவாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் சீர் கொடுப்பாங்க பாருங்கள், பெரிய பெரிய அண்டா அதெல்லாமா எல்லா சைஸ்லேயும் வச்சுருந்தாங்க. தூக்கு, எவர் சில்வர் தூக்கு வந்து அதுக்கு முன்னாடி நம்ம மாவு மில்லுக்கெல்லாம் போனால் அதுதான் எடுத்துகிட்டு போவோம். இப்போ அந்த வழக்கெல்லாம் மாறி இப்போவும் யாரோ ஒரு சிலர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பிளாஸ்டிக் பக்கெட் தான் ரொம்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து குக்கர், கேஸ் ஸ்டவ் அந்த செக்ஷனுக்கு வந்திருக்காங்க. டில்ட்டிங் கிரைண்டரும் நிறைய வெரைட்டி இருந்தது. ப்ரெஷர் குக்கருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கான்னு கேட்டேன். அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் குக்கர்லாம் வச்சுருக்காங்க. மிக்சியும் அதே மாதிரி தான். நமக்கு புதுசாக கேஸ் ஸ்டவ்வோ இல்லை குக்கர், மிக்சி இதெல்லாம் வாங்குற ஐடியா இருந்தால் இந்த மாதிரி ஆஃபர் டைமில் வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் பைசா சேவ் ஆகும். பாருங்கள், கேஸ் ஸ்டவ்வோட ஆஃபர் ப்ரைஸோட சொல்லியிருக்கேன். இது ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம், மேலே லிட்டோட வருது. பெரிய பாத்திரமாக இருக்குது. எல்லாத்துக்குமே பாருங்கள் ஆஃபர் ப்ரைஸோடையே நான் சொல்லியிருக்கேன். நான் பொருளுக்கு மேலேயே ப்ரைஸ் லிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெரிய பெரிய நான்ஸ்டிக் பாத்திரம். இது பிரியாணி எல்லாம் செய்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் டைமில் வாங்கும்போது நமக்கு வந்து மணி சேவ் ஆகும். ப்ரெஷர் குக்கர்லாம் பாருங்கள், நான் ஆஃபர் ப்ரைஸ் லிஸ்ட்டோடையே கொடுத்துருக்கேன்.
இந்த ஃப்ளோரில் வந்து கிட்ஸ் செக்ஷனும் இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா பில்லோ கவர், பெட்ஷீட், ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா ரோல் ரோலாக இருக்குது. நமக்கு பீஸில் கட் பண்ணி தராங்க. அது மாத்திரம் இல்லாமல் பில்லோ கவர்ஸ்லாம் ரெடிமேடும் இருக்குது, கிளாத்தும் வச்சுருக்காங்க. அப்புறம் மைக்ரோ ஓவனுக்கு கவர் இருக்குது, கீழே போடுற பிளேட்டு, டேபிள் கிளாத், சோஃபாக்கு போடுற குஷன் இருக்குது பாருங்கள். அதுக்கு நம்ம சைஸ் சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி கவர் கொடுக்குறாங்க. கவர் வந்து ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் கிளாத் நமக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவு கட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்க்ரீன் வந்து நமக்கு ரெடிமேட்லேயே வச்சுருக்காங்க. மேலே அவங்களே ரிங்லாம் கூட போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம சைஸ் பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னா வீட்டில் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சோஃபா செட் இருக்குது பாருங்கள், த்ரீ இன் ஒன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு நம்ம குஷனுக்கு மேலே கவர் போடுவோம். அதெல்லாமும் பார்த்திங்கன்னா ரோல் ரோலாக வச்சுருக்காங்க. நம்ம டிசைன் பார்த்து சொன்னோம்னா அதுக்கேற்ற ரேட் இருக்கும். சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட கட் பண்ணி கொடுப்பாங்க. இது டேபிள் கிளாத்து, அதாவது நம்ம சைஸ் சொல்லலைங்க. டைனிங் டேபிள்லாம் பெருசாக இருக்கும் பாருங்கள், அதுக்கும் வச்சுருக்காங்க. இது ஒரு சின்ன டேபிள் கிளாத். இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி த்ரீ ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து லேண்ட்ரி பேக் கூட வச்சுருந்தாங்க. கிட்ஸ் செக்ஷன் பார்க்குறதுக்கு கொள்ள அழகுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா இடத்த விட நான் இந்த இடத்த சுற்றி பார்க்க தான் அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் இங்கே ஒரு பொருள் கூட வாங்கலை. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். கேப்பில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. பாய்ஸ்க்கு வந்து கலெக்ஷன் கம்மி தான். ஷர்ட்டு அப்புறம் டிஷர்ட்ஸ் தான். பாபா ஷூட்னு பழைய மாடல் அதான் வச்சுருக்காங்க. கிஃப்ட்டு செட் நிறையா இருந்ததுங்க. பிராண்டடும் இருந்தது, பிராண்டட் இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் நான் வாங்கவே இல்லை. இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எல்லாமே. அதை பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குல்ல, அதுக்காக தான். கேர்ள்ஸ் இதெல்லாம் அவ்வளோ அழகழகு. டாய்ஸ் கூட பாருங்கள், நான் எடுத்து ஆட்டியெல்லாம் பார்ப்பேங்க, சவுண்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக இருந்தது. மேலெல்லாம் அடிப்படாமல் ஃபினிஷிங் ரொம்ப அழகாக வழுவழுன்னு செய்திருந்தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்ச செக்ஷன் எது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next வீடியோவில் சரவணா ஸ்டோர்ஸில் நான் என்ன வாங்கினேன்றதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you.